கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எபிரேயர் 3வது அதிகாரம் 8வது வசனம். வனாந்திரத்திலே கோபமூட்டின போதும் சோதனை நாளில் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். இன்றைய ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறார்? உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று இந்த வார்த்தையிலே நாங்கள் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே இருதய கடினம் என்பது அது பலவிதமான நமக்கு விளைவுகளை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. உதாரணத்துக்கு நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், சவுலை குறித்து நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், சவுலுடைய வாழ்க்கையிலே ஒரு காரியம்தான். அங்கே அந்த ஸ்திரீகள் பாடினார்கள், சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 16,000 என்று சொல்லி பாடினார்கள். அன்றைய நாளிலே சவுலுக்குள்ளே ஒரு எரிச்சல் வந்தது, ஒரு பொறாமை வந்தது, இருதய கடினம் வந்தது. அன்றிலிருந்து அவன் தாவீதை கொல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த இருதய கடினத்தின் நிமித்தமாய் வாழ்நாள் முழுவதுமே இருதய கடினத்தோடு இருந்து தன்னுடைய வாழ்நாட்களை முடித்து கொண்டான் என்று பார்க்கிறோம். ஒரு அவனுடைய மரணம் அங்கே பார்க்கிறோம், அது ஒரு அருவருக்கத்தக்க மரணமாக, தோல்வியின் மரணமாக அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். எத்தனையோ சந்தர்ப்பங்கள் சவுலுக்கு கிடைத்தது. தாவீது அங்கே சவுலை கொல்லுகிற சந்தர்ப்பம் வந்த பொழுது கூட தேவனுடைய அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்று சொல்லி அங்கே விட்டு கொடுப்போடு நடந்த சூழ்நிலைகளை கூட அங்கே சவுல் மனம் மாறி இருக்கலாம். ஆனால் இருதயத்துக்குள்ளே இருந்த கடினம் அங்கே கடைசி நாட்களிலே அவனுடைய வாழ்க்கையை அப்படியே முடித்து விட்டதை பார்க்கிறோம். இதுபோல தான் இன்றைய நாளிலே அன்பான தேவ பிள்ளைகளே, நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருதய கடினத்தோடு நாங்கள் இருக்கிறோமா? யாரை குறித்தாவது கடினமான இருதயத்தோடு இருக்கிறோமா? அவர் எனக்கு தீங்கு செய்தார், அவர் எனக்கு அப்படி பேசினார், அல்லது ஏதோ ஒரு பாதகத்தை செய்தார், செய்து கூட இருக்கலாம். ஆனால் அந்த கடின இருதயத்தோடு நாங்கள் இந்த நாட்களிலும் வாழ்ந்து கொண்டு இருப்போமா இருந்தால் அந்த கடின இருதயம் நம்முடைய வாழ்க்கையை கெடுத்துவிடும். அது ஏதோ ஒரு பாதிப்பை நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பத்திலே கொண்டு வந்துவிடும். அதனாலே அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைய நாளில் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை யார் இருந்தாலும் தேவ சாயலுக்கு ஒப்பு கொடுத்தங்களை ஆண்டவரை நோக்கி பார்த்து அந்த இருதய கடினத்தில் இருந்து நாம் இன்றைய நாளிலே விடுதலை பெற எங்களை ஒப்புக் கொடுப்போம். அது மற்றவர்கள் பிழை செய்தவர்களாக இருக்கட்டும், ஆனால் ஆண்டவருக்காக ஆண்டவரை நான் அதை விட்டு மனம் மாறுகிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுப்பீர்களாக இருந்தால் உங்களோடு இருக்கிறவர்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கர்த்தர் ஆசீர்வாதங்களை கட்டளையிட அவர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார்.
அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நேரத்துக்காக நன்றியப்பா. இந்த வேளையிலே ஆண்டவரே அப்பா, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இருதய கடினத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார். இன்றைய நாளில் அவர்கள் ஆண்டவரே நான் இதிலிருந்து மாற வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஒப்பு கொடுப்பார்களா இருந்தால் கர்த்தாவே உம்முடைய இரக்கம் அவர்கள் மேலே இறங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே அவர்களை மனமாற பண்ணும்படியாக ஜெபிக்கிறேன். அவருடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. அவர்களுடைய ஒவ்வொரு காரியங்களும் ஆசீர்வாதமாய் மாறட்டும் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.